ஹாய் யூவர்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் 63 நாயன்மார்களில் மிகவும் பிரசித்தி பெற்ற நாயன்மார்களான திருஞான சம்பந்தர் சுவாமிகள், திருநாவுக்கரசர் சுவாமிகள், சுந்தர சுவாமிகள் இவர்களால் தேவார பதியங்கள் பாடப்பெற்ற சிறந்த ஒரு சிவத்தலம். மாணிக்க வாசகர் சுவாமிகள் இயற்றிய திருவாசகம் பாடல் பாடப்பெற்ற எனும் பெருமையை கொண்ட திருத்தலம். தேவார பாடல்கள் பாடப்பெற்ற 274 சிவாலயத்தில் வந்து சோழ நாட்டு காவிரி வடகர தலங்களில் 51வது சிவத்தலம். நாயன்மார்களில் முதன்மையாக இருக்கக்கூடிய திருநாவுக்கரச சுவாமிகளுக்கு கைலாய காட்சியை காட்டிய திருத்தலம். தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கும் திருவையாறு அப்படின்ற ஊரில் அமைஞ்சிருக்கிற ஐயாரப்பர் திருக்கோயிலுக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். இப்போ கோவிலோட சிறப்புகளையும் தல வரலாறையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஆலயம் வந்து சோழர் காலத்தில் வந்து கட்டப்பட்டது. ரொம்ப பழமையான இந்த ஆலயத்துக்கு வந்து பல கல்வெட்டுகள் வந்து இந்த கோவிலில் உண்டு. அதில் வந்து சோழர்கள், பாண்டியர்கள் வந்து திருப்பணி செய்ததாகும். கரிகால சோழன், ராஜராஜன், சடையவர்மன், சுந்தரபாண்டியன், கிருஷ்ணதேவராயர் அப்படின்னு சொல்லிட்டு பல காலங்கள் வந்து பல கட்டங்களில் இந்த மன்னர்கள் வந்து திருப்பணி செய்திருக்கிறாங்க. 10ஆம் நூற்றாண்டில் வந்து சோழ மன்னரின் பட்டத்து அரசியான உலக மகாதேவியா இந்த ஆலயத்துக்கு வந்து நிறைய திருப்பணிகள் வந்து செய்திருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து கல்வெட்டுகளில் வந்து நிறையா குறிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு பகுதி வந்து வட கைலாயமாக இருக்குது. இந்த வட கைலாயத்தை வந்து ராஜேந்திர சோழர் ஆட்சியில் வந்து புதுப்பிக்கப்பட்டிருக்காங்க. இந்த திருத்தலத்துக்கு வந்து நால்வரால் பாடல் பாடப்பெற்ற சிறந்த ஒரு திருத்தலம். அது மட்டும் இல்லாமல் மூலவர் வந்து ஐயாரப்பர், அம்பாள் பார்த்தீங்கன்னா அறம் வளர்த்த நாயகி. கருவறையில் வீற்றிருக்கும் ஐயாரப்பருக்கு வந்து 5 தீர்த்தத்தால் வந்து அபிஷேகம் பண்ணப்படுறாங்க. அது வந்து சுவாமி வந்து சுயம்பா தோணுனாங்க, தீண்டா திருமேனி. அதனால ஆவுடைக்கு மட்டுமே எல்லா அபிஷேகங்களுமே இந்த ஆலயத்தில் வந்து செய்யப்படுறாங்க. ஆலயத்தோட தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிலாத முனிவர் வந்து யாகசாலையை நிலத்தை வந்து உழுகுறாரு. அவர் உழுகுறப்ப வந்து ஒரு பெட்டியில் ஒரு குழந்தை வந்து கிடைக்குது. அந்த குழந்தைக்கு வந்து செப்பேஷன் அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறாங்க. அந்த குழந்தை வந்து 16 ஆண்டுகள் மட்டுமே வாழும் அப்படின்ற ஒரு செய்தி வந்து அவங்களுக்கு தெரிஞ்சதுனால கழுத்தளவு வந்து இந்த திருக்குளத்து நீரில் நின்றுட்டு கடுதவம் புரிகிறாரு. ஐயாரப்பரோட அருப்பெரும் காட்சியை வந்து அவர் பார்க்குறாரு. ஐயாரப்பருக்கு கங்கை நீர், சந்திர நீர், அம்மையின் திருமுளைப்பால், நந்திவாய் நுரை நீர், அமண்டல நீர் அப்படின்னு சொல்லிட்டு 5 தீர்த்தத்தாலும் 5 அபிஷேகம் வந்து செய்யப்படுறாங்க. அதன் பின்னே ஐயாரப்பர் வந்து செப்பேசனுக்கு வந்து ஞான உபதேசம் செய்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நந்தீசர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீட்சை நாமத்தையும் அவர் வழங்குறாரு. முதல் குரு நாதனாவும் தகுதியை வந்து அருளுறாரு. அத்துடன் வந்து நில்லாது ஐயாரப்ப பெருமான் வந்து தாமே முன்னின்று திருமழைப்பாடியில் வியாசகபாதரின் திருமகளான சாம்பிகையை பங்குனி புனர்பூசத்தில் வந்து திருமணமும் செய்து வைக்கிறாரு. அதன் தொடர்பாகத்தான் இப்போ விழாவே வந்து சப்தஸ்தான திருவிழாவும் இந்த ஆலயத்தில் வந்து நடைபெறுகிறது. மற்றொரு வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்பர் பெருமானுக்கு இந்த ஆலயத்தில் தான் சிவபெருமான் வந்து கைலாய காட்சியை காட்டி அருளிய திருத்தலம். அந்த வரலாறு என்னன்னு சொல்லி இப்போ பார்ப்போம். சிவபெருமான் மீது அளவற்ற பற்று கொண்ட நம்ம அப்பர் சுவாமிகள் வந்து சிவனையும் பார்வதியும் சேர்ந்தே பார்க்கறதுக்காண்டி கைலாய காட்சியை காண விரும்புகிறாரு. திரு கைலாயை நோக்கி அப்பர் பெருமான் வந்து பாத யாத்திரையாகவே செல்றாரு. அப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் போனோடனே அவரால் நடக்க முடியல. இருந்தாலும் அவர் சிவ யாத்திரையை வந்து மறுபடியும் தொடர்றாரு. தவழ்ந்து தவழ்ந்து வந்து அவர் கைலாயை நோக்கி போகிறத பார்த்துட்டு சிவபெருமான் வந்து பக்தர் துன்பப்படுறதை தாங்காத சிவபெருமான் வந்து அந்த இடத்துல ஒரு முதியவராக வந்து காட்சி கொடுக்குறாரு. அப்பர் சுவாமிகளுக்கு காட்சியும் கொடுத்து இங்கே அமைஞ்சிருக்கிற இந்த திருக்குளத்தில் வந்து நீங்கள் மூழ்கி எழுந்து கைலாய காட்சியை காணலாம் அப்படின்ற ஒரு உபதேசமும் செய்கிறாரு. அவர் சொன்னதை வந்து வேதவாக்கா எடுத்துட்டு அப்பர் சுவாமி அந்த திருக்குளத்தில் வந்து மூழ்கி எழுறப்ப கைலாய காட்சியை வந்து காட்டி அருளிய இடம்தான் இந்த திருவையாறு ஐயாரப்பர் கோவில். இந்த ஆலயத்தில் தஞ்சாவூர்லேருந்து இந்த கோவிலுக்கு வர்ற வழியிலே பார்த்தீங்கன்னா திருச்சி வழியாக வந்து அகண்ட காவேரியை வர்ற ஆறு திருக்காட்டுப்பள்ளியிலேருந்து ஒரு 5 கிளை ஆறுகளாக பிரிந்து இந்த திருவையாறு வர்ற நம்ம அந்த பாதை இந்த ரோட்டில் வர்றப்பயே நம்ம வந்து பார்க்க முடியுது. 5 ஆறுகளை கடந்து தான் நம்ம தஞ்சாவூர் டு திருவையாறு வர்ற மாதிரி இருந்தது. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கும் திருவையாறுன்ற ஊரில் அமைஞ்சிருக்கிற இந்த சிவதலம் வந்து ரொம்ப அருமையான ஒரு சிவதலமாக இருந்தது. கோவில் வந்து மிகப்பெரிய கோவில். கருவறை சுற்று, அதுக்கடுத்து வெளிப்பிரகாரம் சொல்லிட்டு ரொம்ப பெரிய பெரிய பிரகாரங்களை கொண்டது. மதில் சுவர் எல்லாத்துலேயுமே வந்து நந்தி பகவானோட சுதை சிற்பம் வந்து நிறைய அமைச்சிருந்தாங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிட்டு மற்றவங்க ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். கோயிலை வந்து சுற்றி பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.